குழந்தை எழுந்துக்க போகுது.
என்ன குழந்தா
ஏரி வேலைக்கு போய் ஏரி வேலைக்கு போய்க்கிறவங்க தொட்டில கட்டி போட்டு போய்க்கிறாங்க.
சுத்தில கட்டி போட்டுக்கிறாங்களா?
ஆ, ஏரி வேலை தான் கஷ்டமான வேலை.
எங்கடா போட்டுக்கிறாங்க? ரொம்ப கஷ்டமா என்ன வேலை செய்யறாங்க?
மூணு வேலை செய்யறாங்க ஏரி வேலையில.
மூணு வேலை எழுந்திருக்கிறாங்க,
காலையில எழுந்துக்கிறாங்க, இருக்கிற ஆட்ட மாட்டெல்லாம் ஓட்டிக்கிறாங்க, ஏரி வேலையை அட்டி எடுத்துக்கிறாங்க, நடி எதை பண்ணுமா கட்டிடுறாங்க.
ஓட்டிக்கிறாங்க, எடுத்துக்கிறாங்க. ஆ
அப்படியே மாதிரி கிளாஸ் வந்து பேரை கொடுக்குறாங்க.
ஆ ரெண்டாவது
அப்படியே உட்காந்து அப்படியே வராங்க, கையெழுத்து போடுறாங்க, அப்படியே போட்டா இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
மணி பன்னெண்டு மணி ஆகக்கூடாது.
ஆ
ரெண்டு பாட்டு மண்ணள்ளி அடி கொட்டுறாங்க.
ஆ ஏறி போகுது.
வெய்ய கரகரன்னு ஏறி போகுது. பத்து பொம்பளைங்கள மீட்டிங் போட்டுக்கிட்டு பெரிய மருமா பார்த்து மரத்தடிக்கு அண்ணன் கவுத்துட்டு, ஏன்னா அவங்க சூத்துக்கு உக்காராது,
ஆ பார்த்து எடுத்துட்டு ஐயோ ஐயோ
அண்ணங்குடிய கவுத்துட்டு அவங்க அவங்க தலைங்களை பிரிச்சுக்கின்னு ஸ்டேனை பார்த்துக்கணும்.
ஆ ஆ
என்ன பேசுங்கிறாங்க?
ஊருக்கு எதை ஓடி இருக்கும்.
இவனை அவ வச்சங்கறா, அவனை இவ வச்சங்கறா, நீ வச்சுங்க.
உம்மால எவன் வச்சுங்கிறான்? வச்சுக்கிறேன் கண்ணாட்டி. அவைக்கு வர கால தாமதம்னா என்ன விஷயம்?
ஏங்க கேக்குறீங்க? கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கினேன். அரசாப்பிக்கு வரணுமே, தண்ணி தாகம் தாங்க முடியல.
வந்துனே முடியல.
ஒரு லிட்டர் தண்ணி வாங்கினேன். நல்லா மூக்க பிடிக்க குச்சிட்டு நானு தண்ணியை குச்சிட்டு அரசாப்பிக்கு வரணுமே.
ஆ ஆ
அதனால ராமாபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறங்கினேன்.
இறங்குனே.
வந்தாக்கா வயிறு வெட்டி போகுது எனக்கு.
ஆ ஆ வழி தெரியல.
ஒண்ணுக்கு இருக்கிறதுக்கு எங்கேயும் இடம் இல்லை.
ஆ
சகப்பா பெயிண்ட் அடிச்சு வச்சுக்குது.
ஆ
அந்த இடத்துல போய் ஒண்ணுக்கு இருக்கலான்னு போனேன்.
ஆ
ஒரு பெரிய எதிர்க்கு வந்தாரு.
ஆ ஆ
ஏம்பா இங்க ஒண்ணுக்கு இருக்காத, போலீஸ் புடிச்சு முடுமான்னு சொன்னாரு.
ஆ நல்லதான் சொல்லிக்கிறாங்க.
நான் என்ன சொன்னேன், பாழா போறத அவர் தான் புடிச்சு போட்டுமே அப்படின்னு.
ஆ ஏண்டாடி அவர் சொன்ன கருத்து வேற, நீ நினைக்கிற கருத்து வேறடா கம்நாட்டி. பிறகு என்னடா ஆச்சு?
அவரு சொல்லிட்டு அவர் பாட்டு போயிட்டாரு.
போயிட்டாரு.
எனக்கு வயிறு வெச்சு போகுது, எனக்கு போலீஸ் ஸ்டேஷன் தெரியாது.
ஆ ஆ
அந்த இடத்துல ஒண்ணுக்கு இருந்துட்டேன்.
ஆ கான்ஸ்டேபிள்.
வந்தாரு காஞ்சி டேபிள், கையில லட்டி வச்சிருந்தாரு.
ஆ
சாத்து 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 சாத்துன்னு சாத்துறாரு.
போடு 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 போடுன்னு போடுறாரு.
எனக்கு கோபம் வந்துச்சு.
வராதா பின்ன?
சார் நிறுத்துங்க சார், நீயும் பத்து மாசம் தான், நானும் பத்து மாசம் தான்.
சார் நிறுத்துங்க சார். ஆ ஆ ஆ
இதுக்கு போய் வண்ணா துணி அடிக்கிறவள அடிக்கிறேன்னு இதுல என்னங்க தப்பு?
ஆ ஆ தப்பு ஒன்றும் கிடையாது.
அந்த கான்ஸ்டபிள் ஜாதியில வண்ணாம் படுக்கிறது எனக்கு தெரியும்.
பொம்மை மூட்டை கட்டுடா அடிடே, பொம்மை மூட்டை கட்டுடா.
இருக்க இருக்க வம்பு அதிகமா தான் ஆகுது, குறைஞ்ச பாடு கிடையாது.
குறையல, பாடே கிடையாது.
நான் ஜாதியில வண்ணான்னு உனக்கு எப்படிடா தெரியும்?
கம்நாட்டி.
நீட்டா எங்க இட்டு போறாரு?
ஆ
சப்ப இன்ஸ்பெக்டர் இட்டு போறாரு,
சப் இன்ஸ்பெக்டர் என்ன உயர் அதிகாரி கிட்ட கொண்டு போறாங்க.
எஸ்ஐ என்ற இட்டு போறாரு.
ஆ
அவர் கூப்பிட்டு விசாரிச்சாரு, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா உன்னை அடிச்ச கான்ஸ்டபிள் ஜாதியில வண்ணான்னு சொல்லியிருப்பேன்.
ஆ ஆணவம் இருந்தா ஆ
தூக்கி விட்டாருங்க ஒரு உத, கீழே போய் விழுந்தேன்.
ஆ வந்துட்டு
மெரி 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 மெரிக்கிறாரு.
இருக்கிறாரு.
சார், சின்ன பையன் தெரியாம செஞ்சிட்டான், இதுக்கு போய் கொசவ மண்ணு மெரிக்கிறா மெரிக்கிறியே, இதுல என்னங்க தப்பு?
சார் தெரியாம அறியாம செய்துட்டேன். ஆ ஆ ஆ தப்பு ஒண்ணும் கிடையாது.
அந்த எஸ்ஐ ஜாதியில கொசவம் பண்றது எனக்கு தெரியும்.
இன்னும் பெருசா தானே மூட்டை கட்டுற.
வம்பு ஏழுத கட்டி குறைஞ்ச பாடு கிடையாது.
கொஞ்ச மாதிரி கிடையாது.
நான் ஜாதியில கொசவுன்னு உனக்கு எப்படிடா தெரியும்?
கம்நாட்டி
நீ இதுக்கு மேல விட்டாக்கா நீ ஜாதி கலவரத்தை உண்டாக்கிடுவ.
உண்டு பண்ணுவே.
என்னை எங்க இட்டு போறாங்க?
எங்க
நீட்டா சீது பேஜாண்ட இட்டு போறாங்க.
கம்நாட்டி நீதிபதிடா, நீதிபதிடா. உனக்கு வரலடா வாந்தி பேதி.
என்னை எங்க இட்டுமா நிக்க வைக்கிறாங்க? கோயில் கூண்டு மேல இட்டுமா நிக்க வைக்கிறாங்க.
கோழி கூண்டு நின்று பாய்க்கும், அதனால கோழி கூண்டு அது. ஏய்
எதிர்க்கு பார்த்தா கருப்பு கருப்பா காக்கா உக்காந்துங்குது.
ஏய் காக்காலடா, அவங்கெல்லாம் வழக்கறிஞர்கள் வாதாட வந்து உட்காந்துருக்காங்க.
நீதிபதி கேட்டாரு, ஏய் உன்னை அடிச்ச கான்ஸ்டபிள ஜாதியில வண்ணான்னு சொன்னியா?
என்ன கேட்டார்? யாய்
அந்த இடத்துல கொஞ்சம் இங்கிலீஷ் கொஞ்சம் பயன்படுத்துற, ஏன்னா நம்ம வெளியே வரணுமே, அதனால உன்னை அடிச்ச கான்ஸ்டபிள ஜாதியில வண்ணான்னு சொன்னியா?
ஓ படிச்சிருக்கிறத. ஆமா ஆமா. சொன்னியா?
என்ன? ஐயாக்கு பச்சை இங்கில கையெழுத்து போடுறாங்க. அங்க எல்லா ஏற்பாடும் ஆயிங்குது.
போட மாட்டாங்களா பின்ன? ஆயிங்குது.
உன்னை மெரி மெரின்னு மெச்சால எஸ்ஐ ஜாதியில கொசவுன்னு சொன்னியா?
சொன்னியா?
ஓகே சார் என்ன? ஐயாக்கு ரெண்டு இங்கில போடுறாங்க கையெழுத்த. எல்லா ஏற்பாடும் ஆயிப்போச்சு.
ஐ போச்சு.
இவ்வளோ தப்பு செஞ்சுக்கிற உனக்கு என்ன தண்டனை தெரியுமான்னு கேட்டாரு நீதிபதி.
கம்நாட்டி.
நான் என்ன சொன்னேன்? அறியாத பையன் தெரியாம செஞ்சிட்டான், ஏதோ நீங்க தான் வெச்சா குடுமி அச்சா மொட்டை.
செஞ்சிட்டான். இதுல ஒண்ணும் தப்பு இல்லையே,
இதுல என்னங்க தப்பு?
தப்பு ஒண்ணும் கிடையாது.
அந்த நீதிபதி ஜாதியில அமட்டம் பண்றது எனக்கு தெரியும். நான் ஜாதியில அமட்டன்னு உனக்கு எப்படா தெரியும்?
கம்நாட்டி
நீ இந்தாட வெளியே போக கூடாது.
போகக்கூடாது.
ஐயாவுக்கு எல்லாம் வராங்க, எஸ்ஐ சார்லாம் வராங்க, ஐயாக்கு வெள்ளி காப்பு போடுறாங்க, ஏசி போட்ட ஜீப்பு வெளியே நின்னுங்குது.
வர்றாங்க. இது
இப்படி ஒருத்தர் இடிக்கிறாரு, இப்படி ஒருத்தர் இடிக்கிறாரு. ஐயாக்கு லாடம் கட்டுறாங்க, எட்டுமா ஜெயில போட்டாங்க.
போட்டாங்க.
ஜெயில இருந்து இப்பதான் வெளியே வந்தேன்.
எப்படா வந்த?
வைக்கல வச்சு வெளியே வந்தேன், பொண்ணு வைக்கல வச்சு வெளியே வந்தேன்.
என்ன வைக்கல?